எழுத்தாணியின் வரலாறு. நாணல் பேனாக்கள் ஆற்றங்கரையில் காணப்படும் நாணல்களால் செய்யப்பட்டவை. எகிப்தியர்கள் இதை மையினுள் தோய்த்து Papyrus தாளில் எழுதினர். மெசபடோமியர்கள் இதே பேனாவால் களிமண் பலகைகளில் அழுத்தி ஆப்பு வடிவ பதிவுகளை உருவாக்கினர். வாத்து அல்லது அன்னம் இறகுகளால் செய்யப்பட்ட இறகு பேனாக்கள் 1000 ஆண்டுகள் கோலோச்சின. இறகின் தண்டில் செதுக்கப்பட்ட பிளவு கேபில்லரி ஆக்ஷன் மூலம் மையினை சீராக வெளியேற்ற உதவியது. இதனால் குறைந்த மையிலேயே பல வார்த்தைகள் எழுத முடிந்தது. 19ஆம் நூற்றாண்டில் உலோகத் தாங்கிகளில் பொருத்தப்பட்ட எஃகு நெருப்புகள் பெருமளவில் உற்பத்தி செய்யப்பட்டன. இவை இறகு பேனாக்களை விட அதிக உறுதியையும் சீரான எழுத்து தரத்தையும் கொடுத்தன. நிற்பை மட்டும் மாற்றுவதற்கான வடிவமைப்பு எழுதுதலை மேலும் சிக்கனமாக்கியது. ஃபவுண்டன் பேனாக்கள் மை தேக்கி வைக்கும் அமைப்பை கொண்டு வந்து அடிக்கடி மையினுள் தோய்க்கும் தேவையை நீக்கி எழுதுவதில் புரட்சி செய்தன. இவை ஆரம்பத்தில் ஐ டிராப்பர் மூலம் நிரப்பப்பட்டு பின்னர் லிவர், பிஸ்டன் மற்றும் கார்ட்ரிட்ஜ் அமைப்புகளாக வளர்ச்சியடைந்தன. இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு பிரபலமடைந்த பால்பாயிண்ட் பேனாக்கள் விரைவாக உலரும் எண்ணெய் மையையும் ஒரு சிறிய உருளும் பந்தையும் பயன்படுத்தின. இவை ஃபவுண்டன் பேனாக்களைப் போல பராமரிப்பு தேவையில்லை, கசிவில்லை மற்றும் எல்லா பரப்பிலும் வேலை செய்தன. டிஜிட்டல் சகாப்தம் தொடுதிரை சாதனங்களுக்காக ஸ்டைலஸ் மற்றும் ஸ்மார்ட் பேனாக்களை கொண்டு வந்தது. மேம்பட்ட கருவிகள் இயற்கையான எழுத்துக்காக பிரஷர் சென்சிட்டிவிட்டி மற்றும் டில்ட் ரெகக்னிஷன் ஆகியவற்றை வழங்குகின்றன. இது எழுதுதலை டிஜிட்டல் உலகத்துடன் இணைக்கிறது.